ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா வர்சுக்னா ஃபஹ்மா. அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா ரப்பே, நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் கை கால் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா ரப்பே. யா அல்லாஹ், நீ ரஹ்மானாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கஃபூராக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உடம்பில் என்னென்ன துவா, என்னென்ன உறுப்புகள் இருக்கின்றதோ அந்த உறுப்புகள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் மன்னிக்கக்கூடியவன் வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கால் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வாய் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வாயை வைத்து எத்தனையோ பேரை நாங்கள் புறம் பேசியிருப்போம் யா அல்லாஹ். எத்தனையோ பேரை நாங்கள் திட்டிருப்போம் யா அல்லாஹ். எத்தனையோ பேர் என்னென்னலாம் சொல்லியிருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதையெல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த காதாலே நாங்கள் கெட்ட விஷயத்தை கேட்டிருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கெட்ட வார்த்தைகளை கேட்டிருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதையெல்லாம் மன்னித்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உறுப்பில் என்னென்ன உறுப்பெல்லாம் எந்தெந்த பாவமெல்லாம் செய்ததோ அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர் பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் கை கால் சலாமத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கபரை பூஞ்சோலையாக ஆக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு சோனத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் தரக்கூடியவன் வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், உன்னை விட்டால் தரக்கூடியவன் வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்து கொண்டே இருப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு வைக்க இடம் இருக்காது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதே போன்று கொடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரப்பே, நீ கொடுத்தாய் என்றால் உன்னோட கஜானாவிலிருந்து ஒரு கடலில் எப்படி ஒரு ஊசி முக்கி எடுக்கும்போது அந்த ஊசியில் எவ்வளோ தண்ணி இருக்குமோ அவ்வளோ தண்ணி கூட உன் கஜானாவில் காலியாவது யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரப்பே, நீ குடு யா ரப்பே. யா ரப்பே, அதை நீ கொடுக்கறதை வாங்கி வைக்கக்கூடிய சக்தியை கொடு யா ரப்பே. யா ரப்பே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, நீ தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய் யா ரப்பே. யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, எங்கள் சொந்தக்காரர்கள் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் சொந்தக்காரங்கள் தூரமாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் சொந்தக்காரர்கள் யார் ஆண் பெண் 10th 11th படிக்கின்றார்களோ அவர்களை பாஸ் ஆக்கி விட்டு யா ரப்பே.
யா ரப்பே, 12th படிக்கின்றார்களோ அவர்களை பாஸ் ஆக்கி விட்டுடு யா ரப்பே. யா ரப்பே, உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, முக்கியமாக 10th படிக்கக்கூடியவர்களை பாஸ் ஆக்கி விட்டுடு யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் 10th படிக்கிறார்களோ அவர்களையும் பாஸ் ஆக்கி விட்டுடு யா ரப்பே. யா ரப்பே, யா ரஹ்மானே, எங்களையும் பாஸ் ஆக்கி விட்டுடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, இந்த உலகத்தில் முஸ்லிமான முக்மீனாக யார் யார்கள் எல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் பாஸ் ஆக்கி விட்டுடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உன்னை விட்டால் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, உன்னை விட்டால் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் ரிசுக்கில் பர்க்கத் செய் யா ரப்பே. யா ரப்பே, எங்களுடைய ரிசுக்கில் பர்க்கத் செய் யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் ஆடையை சுத்தமாக வைத்து கொண்டு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே. யா ரப்பே, நாங்கள் அழகழகாக ஆடைகளை போட வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, நான் எங்களை சுத்தமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே. யா ரப்பே, எங்களோட உடலில் ஒரு நஜீஸ் கூட இருக்கக்கூடாது யா ரப்பே. யா ரப்பே, அழகாக எங்கள் உடம்பு எங்களுடைய நீ படைத்து வைத்திருக்கின்றாய் யா ரப்பே. யா ரப்பே, அந்த உடம்பை நாங்கள் சுத்தமாக வைத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே. யா ரஹ்மானே, உன்னை விட்டால் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் மௌத்தாகும் போது லா கலிமா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறி அந்த கலிமாவை கூறி நாங்கள் மௌத்தாக வேண்டும் யா ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை விட்டால் அதை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ பார்த்து மகிழக்கூடிய பாக்கியத்தை யா தா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களுக்கு முசாஃபா கொடுத்து அவர்களுடைய கையை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களிடம் நீண்ட நேரம் பேசக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கூட சோனத்தில் எங்களை வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உயர்ந்த சோனத்திலே உயர்ந்த சோனம் ஜன்னத்துல் ஃபிர்தூஸ்லே எங்களை வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மீது நல்ல வாசனை வீச வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் அதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீயே பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவையை நீயே பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் கையேந்துகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு பிச்சைக்காரன் எப்படி ஒரு மனிதனிடம் பணக்காரனிடம் கேட்பானோ அதே போன்று நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி ஒரு குழந்தை ஒரு தாயிடம் அழுது கேட்குமோ அதே போன்று நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவையெல்லாம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை விட நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ஆலிமாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை படைத்த யா அல்லாஹ், நீ எங்களை படைத்த யா அல்லாஹ், எங்களை விட உனக்கு தான் யா அல்லாஹ் எங்களை பற்றி அதிகமாக தெரியும் யா அல்லாஹ். நாங்கள் ஏதாவது தெரியாமல் பாவம் செய்திருந்தா கூட மன்னித்து விடு யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் சிந்தனையில் நல்ல சிந்தனையை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கல்பில் சுத்தத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கல்பை விசாலமாக்கிய அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஒரு பரிசுத்தமான ஒரு இல்மை எங்கள் கல்பில் சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பெரிய ஒரு ஆலிமாக வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை பற்றி அறிந்து இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, உன்னோட திக்ரிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உன்னை நினைத்தே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உன்னுடைய அப்படியே கலந்து விட வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உன்னிடம் துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை தா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக அதிகமாக மிகவும் அதிகமாக நாங்கள் ஸலவாத் ஓத வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நாவுகள் எல்லாம் ஈரமாகி விட வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து எங்கள் நாவுகள் எல்லாம் இனிப்பாகி விட வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை படைத்தது நீதான் அல்லாஹ். யா அல்லாஹ், நீயே எங்கள் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கலிமாவை எங்களுக்கு நசீபாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில் அந்த கலிமாவை நசீபாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாத்தில் பர்க்கத் செய்யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் ஜாமியாத்தில் என்னென்ன தேவை இருக்கின்றதோ அனைத்து தேவையும் பூர்த்தி செய்துவிடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் உஸ்தாது கை கால் சலாமத்தை கூடிய யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எந்த நேரமும் எங்கள் உஸ்தாத் எங்களோட சிந்தனையிலே இருக்கின்றார்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவர்களுக்கு குறைத்து கூடிய யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்கள் கஷ்டமே இருக்கக்கூடாது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அதே போன்று ஆக்கிவிடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை வர வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, யா ரப்பே, இந்த புதுவாயல் கிளை என்றால் ஒரு பிரபலமாக ஆக வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அதிகமாக அட்மிஷன் செய்ய வேண்டும் யா ரப்பே. யா ரஹ்மானே, புது பசங்களை எல்லாம் குர்ஆன் சரளமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தா யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கும் குர்ஆன் சரளமாக நல்லா வேகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தா யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உன்னோட குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தா யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அந்த குர்ஆனை மனனம் செய்து நாங்கள் நாங்கள் தொழுவ வைக்க வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, ஒரு சிறந்த ஆலிமாக ஆக்கிவிடு யா ரப்பே. யா ரப்பே, ஒரு ஆரிஃபுல் பில்லாவாக ஆக்கிவிடு யா ரப்பே. யா ரப்பே, உன்னை பற்றி அனைத்தும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆளாக ஆக்கிவிட்டு யா ரப்பே. யா ரப்பே, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் வரலாறு எல்லாம் அனைவற்றும் நாங்கள் படிக்க வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, குர்ஆன் முழுவதும் நாங்கள் தினமும் ஒரு மாதத்திற்கு ஒரு குர்ஆன் கத்தம் செய்ய வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, குர்ஆன் தஜூத் மஹ்ருஜோட ஓதக்கூடிய பாக்கியத்தை யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் உஸ்தாதோடைய வாழ்க்கையை அழகாக மாற்றிவிடு யா ரப்பே. யா ரப்பே, எங்களுக்காக பகலிலிருந்து இரவு தூங்கும்போது வரைக்கும் எங்களுக்காக எங்களுடைய சிந்தனையிலே இருக்கின்றார்கள் யா ரப்பே. யா ரப்பே, அவர்களுடைய கஷ்டத்தை குறைத்து வைத்து விடு யா ரப்பே. யா ரப்பே, என்னதான் எங்கள் உஸ்தாத் எங்களை அடித்தாலும், என்னதான் எங்கள் உஸ்தாத் எங்களை திட்டினாலும் அந்த கோபமெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது யா ரப்பே. யா ரப்பே, அதை அவர்கள் அடிக்கிற மாரி நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது யா ரப்பே. யா ரப்பே, அவர்கள் சொன்னது எல்லாம் நாங்கள் கேட்க வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அவர்கள் திட்டுற மாரி நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது யா ரப்பே. யா ரப்பே, எங்களோட உஸ்தாதுடைய தந்தையோட கபரை பூஞ்சோலையாக ஆக்கி யா ரப்பே. யா ரப்பே, அவர்களை சுவனத்திற்கு அனுப்பிவிடு யா ரப்பே. யா ரப்பே, அவர்களுக்கு சுவனத்தில் இருக்கும் அனைத்து தேவையும் வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அவர்களை நான் அழகாக வைத்து விடு யா ரப்பே. யா ரப்பே, அவர்கள் கபரில் வெளிச்சத்தை கொடு யா ரப்பே. யா ரப்பே, அவர்கள் கபரை விசாலமாக்கி யா ரப்பே. யா ரப்பே, உன்னை விட்டால் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேற யாரும் இல்லை யா ரப்பே. யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, எங்களோட தேவையை பூர்த்தி செய்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களை விட உனக்கு தான் யா ரஹ்மானே மிக அதிகமாக தெரியும் யா ரஹ்மானே. எங்களுக்கு சக்திக்கு ஏற்காத சோதனையை கொடுத்து விடாதே யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய சக்தி ஏற்காத சோதனையை கொடுத்து விடாதே யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் தாங்க மாட்டோம் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நீ குர்ஆனில் கூறுகின்றாயே, இன்ன பத்திஷ ரப்பிகலா ஷதீத் என்று கூறுகின்றாயே, ரப்பின் பிடி என்பது மிக கடினமாக இருக்கும் என்று கூறுகின்றாயே, அந்த பிடியை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே. நபிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், சஹாபிக்கள் பொருட்டால் இந்த துவாவை ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே. இறைநேசர்கள், நல்லடியார்கள் பொருட்டால் இந்த துவாவை ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, இந்த துவாவை கபுல் செய் யா ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலா சல்லம் அலா ஹைரி ஹல்கி சையதுனா வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின்.